சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே, உன் மீது காதல் வந்தது எப்போது என்று கொஞ்சம் நீ சொல்வாயா, நீ சொல்வாயா. சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கம், அப்ப என்ன நரகம் புடவை கட்டிட்டு வருமான்னு கேட்டான் ஒருத்தன். சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா, அட ஆம் ஸ்ட்ராங்கா. சந்திரனை தொட்டது ஆம்ஸ்ட்ராங்கு, அப்ப சந்திரிகாவை தொட்டது நீதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேக்குறான். ஆமா ஆமா கண்டிப்பா தினமும் தொட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னடா சொல்ற? ஆமாண்டா, நான் சந்திரிகா சோப் போட்டு தான் குளிச்சுட்டு இருக்கேன், அதனால தினமும் தொட வேண்டியதா இருக்கு, குளிக்காம இருக்க முடியுமா அதனால அப்படின்னு சொல்றான். வாராயோ தோழி வாராயோ தோழி வா வந்து லூட்டி அடி. அட இன்னைக்கு நான் வந்து பிரியாணி செய்ய போறேன், பாட்டை மாத்தி பாடுங்க. வாராயோ கோழி வாராயோ கோழி வா வந்து லூட்டி அடி அப்படின்னு சொன்னாலாம் புருஷனை பார்த்து பொண்டாட்டி. ஏன்டி இவள நல்ல பாட்டை வந்து இந்த மாதிரி போட்டு கொல்ற, இந்த படம் எந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான் புருஷன். உடனே இந்த படம் தெரியாதா, ஜீன்ஸ் படம் தானே அப்படின்னு சொல்றான். ஆமா ஜீன்ஸ் படம்னு எடுத்தாங்க, அதுக்கு மேட்சிங்கா டி ஷர்ட்னு ஒரு படம் எடுத்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுல ஹீரோயின் வந்து டபுள் ஆக்ஷனா வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே வந்து ஜீன்ஸ்ன்றது வந்து JEANS கிடையாது, GENES. அதாவது உங்களோட அந்த ஹெரிடிட்டியில அந்த ஜீன்ஸ்ல வந்து ரெட்டை பிள்ளைங்கன்னு இருந்தாதான் உங்களுக்கு ரெட்டை பிள்ளை பிறக்கும், அதை வந்து மையமா வச்சுதான் அந்த படத்துக்கு அந்த மாதிரி பேர் வந்திருக்கும்னு சொல்லிட்டு சொல்றா அந்த பொண்டாட்டி வந்து புருஷன் கிட்ட. உடனே வந்து அந்த புருஷன் சொல்றான், நல்ல வேளை எங்க ஹெரிடிட்டில அந்த மாதிரி எந்த கன்றாவியும் இல்ல, ஏதோ ஒன்னே ஒண்ணுதான் பெத்தேன், அதை பெத்து வளர்த்து ஆளாக்கி அதை பாலூட்டி சீராட்டி அதுக்கெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது, எப்ப ஆளை விடுன்னு சொல்லிட்டு போறான். ஒரு பொண்ணு வந்து ரொம்ப நாளா ஒரு குண்டா இருக்க ஒரு பையனை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த மாதிரி குண்டா இருக்க பசங்களை வந்து ஒரு சிலருக்கு தான் பிடிக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு அந்த பார்க்ல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பையன் வந்துகிட்டு இருக்கான். அப்ப அந்த பையன் வந்து வரப்ப வந்து இந்த பொண்ணு பாடுறா, காதல் யானை வருகிறது ரேமோ, முத்த தந்தத்தை உடைப்பது ரேமோ, இந்த மாதிரி பாடுறான்னா பாத்துக்கோங்களேன். உடனே வந்து அந்த குண்டு பையன் வந்து என்ன பண்றான்னா அந்த பொண்ணை வந்து கையில தூக்கிக்கிட்டு, கையில் மிதக்கும் கனவாணி, கை கால் முளைத்த காற்றாணி, கையில் ஏந்தியும் கணக்கவில்லையே அப்படின்னு பாடுறானா. டேய் உன் வெயிட்டுக்கு நான்லாம் ஒண்ணுமே கிடையாதுடா, தூசி மாதிரி தான்டா, ஆளை விடுடா, என்னை இறக்கி விடுடா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்றான். ஒரு காலேஜ்ல வந்து ப்ரொஃபஸரை வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு நாள் திடீர்னு அந்த லவ்வை வந்து ப்ரொபோஸ் பண்றதுக்கு வந்து என்ன பாடுறான்னா, வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன், ஜாம்பஜர் ஜக்கு நீ சைதா பேட்டை கொக்கு அப்படின்னாலாம்.
ஏன்னா இந்த காலேஜ் வந்து சென்னையில இருக்கு, இந்த பொண்ணும் வந்து சென்னை டி தான், அந்த ப்ரொஃபஸரும் சென்னை டி தான். அதனால இந்த மாதிரி மெட்ராஸ் பாஷையில வந்து பாட்டு பாடி ப்ரொபோஸ் பண்றாங்களாமா. ஒரு காலேஜ்ல வந்து ஒரு பொண்ணு எப்ப பார்த்தாலும் கடுக்கடு சிடு சிடுன்னு எப்ப பார்த்தாலும் வந்து மூஞ்சில வந்து கோவத்தை காமிச்சுக்கிட்டே இருக்குமா. அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு கிளாஸ்க்குள்ள என்டர் ஆகுறா. அப்ப பசங்க எல்லாம் சேர்ந்து பாடுறானுங்க, கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகுறாங்களா அந்த பொண்ணு கால்ல. அந்த பொண்ணு திடீர்னு லேசா சிரிச்சுட்டானா பாத்துக்கோங்களேன். ஒருத்தன் வந்து அவன் லவ்வரை பார்த்து பாடுறான் ஒரு பாட்டு, நீ மார்லின் மன்ரோ ஸ்கேனிங்கா இல்ல ஜெனிஃபர் லோபஸோட குளோனிங்கா, ஒன் டே மட்டும் கேர்ள் ஃப்ரெண்டாக வரியா அப்படின்னு. அதுக்கு உடனே அவ சொல்றாளா, டேய் உனக்கு நான் தான் அழகுன்னு பார்த்தா என்னை விட அழகுன்ற மாதிரி அவங்களெல்லாம் பத்தி பாடுற, என்ன நீ என்ன பெரிய இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி ஓகே லவ்வருக்கு வந்து பிடிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாத்தி பாடுறான். என்ன தெரியுமா பாடுறான் உடனே, செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள், காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொல்லும் பேரழகெல்லாம் படைத்தவளோ அப்படின்னா. உடனே அந்த பொண்ணு சொல்றா, நான் அந்த மாதிரிலாம் கிடையாதுடா, ஆளை விடுடான்னு சொல்லிட்டு போறான்னா பாத்துக்கோங்க.